உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் நிகழ்ச்சியின் ஆலோசனை நேரம். ஆலோசனை அளிப்பவர் ரெவரண்ட் டி சரவணன், சர்வ வல்லவர் திருச்சபை, திருப்பனங்காடு.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் அநேகருடைய துக்கத்தை மாற்ற வல்லமையுடையவராக இருக்கிறார். அப்போஸ்தலர் நடபடிகள் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தில் ஐயனையா என்ற ஒரு மனிதன் எட்டு வருஷமாக திமிர்வாதக்காரனாய், அதாவது கை கால் செயலற்று படுத்த படுக்கையாக இருந்தான். அவர்களை யாராலும் குணமாக்க முடியாமல் இருந்தது. அநேக வேதனையோடும் பலவிதமான கஷ்டத்தோடும் அந்த மனிதன் இருந்தான். நன்றாக நடந்த ஒரு மனிதன் எட்டு வருஷமாக படுத்த படுக்கையாக மாறின நிமித்தமாய் அவனுடைய உள்ளத்தில் அநேக வேதனைகள், அநேக கஷ்டங்கள், அவனுடைய குடும்பத்தார்கள் எல்லாரும் வேதனையோடு கூட இருந்தார்கள். எனக்கு அன்பானவர்களே, இன்றைய நாட்களிலும் அநேக பேருடைய வாழ்க்கையில் நல்ல நிலைமையில் இருந்தவங்களெல்லாம் இன்றைக்கு கஷ்டமான சூழ்நிலையில் போனவர்களும், நல்ல வாழ்க்கை வாழ்ந்தவர்களெல்லாம் இன்றைக்கு சூழ்நிலைகள் மாற்றப்பட்டு வேதனையோடும் துக்கத்தோடும் கஷ்டமான ஒரு வாழ்க்கைக்குள்ளாக வாழக்கூடியவர்கள் ஏராளமான பேர் உண்டு. எனக்கு அன்பானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலும் திடீரென்று உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பலவீனப்பட்டு அநேக நாட்களாய் வேதனையோடும் கஷ்டத்தோடு இருக்கிறாயா? கலங்காதிருக்க. ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் உங்கள் பலவீனத்தை மாற்ற வல்லமையுடையவராக இருக்கிறார். இந்த ஐயனையா என்ற ஒரு மனிதன் எட்டு வருஷமாய் படுத்த படுக்கையாய் இருந்தான். ஒரு நாள் அப்போஸ்தலனாகிய பேதுரு அந்த மனிதனை தேடி சென்று அவனை பார்த்து சொன்னார், ஐயனாவை இயேசுவின் நாமத்தில் எழுந்து நட என்று சொன்னபொழுது அவன் அந்த நிமிஷமே எழுந்து நடந்தான். கர்த்தருடைய நாமத்தில் மகிமை உண்டாகட்டும். இந்த நிகழ்ச்சி மூலமாக பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் ஒரு வார்த்தை நான் சொல்லுகிறேன். நீங்களும் இப்படிப்பட்ட பாதிக்கப்பட்டு இருக்கிறீங்களா? சில நாட்களாய் கஷ்டத்தோடு கூட இருக்கிறீங்களா?
இன்றைக்கு இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு விடுதலை உண்டாவதாக. இயேசு இன்றைக்கு உங்கள் துக்கத்தை மாற்றுவார், உங்கள் வேதனைகளை மாற்றுவார், உங்கள் கண்ணீரை மாற்றுவார். இது வரையில் என் வாழ்க்கையில் நான் இருந்த அந்த நிம்மதி இழந்து, சுகத்தை இழந்து, சில நாட்களாக, சில மாதங்களாக, சில வருடங்களாக நான் வேதனையை வேதனையை அனுபவித்து கொண்டிருக்கிறேன். துக்கத்தோடு கூட நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எப்பொழுது என் வாழ்க்கை மாறும், எப்போது நான் மறுபடியும் நல்ல நிலைமைக்கு வருவேன் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? பயப்படாதிருங்கள். நிச்சயமாய் இயேசு இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்வார். இயேசு இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். அவர் நோக்கி கூப்பிடு. நிச்சயமாய் இயேசு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை மாற்றி உனக்கு நல்ல விடுதலையும் சமாதானத்தையும் இயேசு தர வல்லமையுடையவராக இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று. பேதுரு ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டான். இயேசுவின் நாமத்தை சொல்லி கூப்பிடும்போது இயேசு பேதுருடைய விண்ணப்பத்தை கேட்டு எட்டு வருஷமாய் படுத்த படுக்கையாக இருந்த திமிர்வாத வியாதியினால் பாதிக்கப்பட்டு இருந்த அந்த ஐயனாவை இயேசு குணமாக்கினது போல இன்றைக்கு உங்களுக்காக நானும் ஜெபிக்க போகிறேன். நீங்களும் விசுவாசத்தோடு கூட இந்த ஜெபத்தில் கலந்து கொள்வீர்களானால், இயேசுவை நோக்கி நீங்கள் கூப்பிடுவீர்களானால், நிச்சயமாய் இன்றைக்கு இயேசு உன் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். என்னோட கூட ஜெபிக்கிறீர்களா? ஜெபிப்போம். வானத்துக்கும் பூமிக்கும் சர்வ அதிகாரம் படைத்தவரே, என்னை நோக்கி கூப்பிடு என்று சொன்னவரே, இந்த நாளிலும் என்னோடு கூட சேர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிற, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய துக்கத்தை மாற்றும். ஆண்டவரே, ஒரு நாளில் நல்லா இருந்த குடும்பம், சுகமாயிருந்த ஒரு வாழ்க்கை இன்றைக்கு ஆண்டவரே பலவீனத்தோடு பலவிதமான கஷ்டத்தோடு இருக்கிற இந்த ஜனங்களை கர்த்தர் இன்றைக்கு நீங்கள் தொடுவீராக. அவங்க வாழ்க்கையை மாற்றுவீராக. அவங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற பண்ணுவீராக. அவங்க வேதனைகளை கர்த்தர் மாற்றி ஆசீர்வதிப்பீராக. பேதுருடைய விண்ணப்பத்தை கேட்டு ஐயனாவை நடக்கும்படி செய்த இயேசு இன்றைக்கு உம்முடைய பிள்ளையாக்கி நான் ஜெபிக்கிறேன். இதை ஆண்டவரை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்வீராக, அதிசயங்கள் கர்த்தர் காண செய்வீராக. இதன் நிமித்தமாய் ஜனங்கள் விடுதலை பெற்று இன்றைக்கு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி கர்த்தர் கிருபை செய்யும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் நிச்சயமாய் இன்றைக்கு உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார், உங்கள் வேதனைகளை மாற்றுவார், உங்கள் கண்ணீரை மாற்றுவார். அல்லேலூயா. கர்த்தருடைய சமாதானம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென்.